அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி ஆகஸ்ட் மாத பலன்கள் 2024. கும்பராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். மாத ஸ்டார்டிங்கில் ஆவணி மாதம் 1ஆம் தேதி 7ஆம் இடத்துக்கு சூரியன் போக இருக்கிறார். சூரியனுடன் 6ஆம் இடத்துல யார் யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்கன்னா, புதன், சுக்கிரன் அவங்க 6லேயும் இணைஞ்சிருக்காங்க. சுக்கிரன் வந்து 2ஆம் தேதி 7க்கு போகிறார். புதன் வந்து மாதம் முழுவதும் 6ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன், புதன், சூரியன் சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தந்தாலும் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களாகவும் இருக்குது. ஏன்னா மன கஷ்டம் அது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதில் கொஞ்சம், ஏன்னா 3 கிரக சேர்க்கை கிரக யுத்தம் நடக்கும், அதில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது சூரியனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்ப்போமா? சூரியன் 6ல் இருக்கிறது வந்து பொருள் சேரும், வேலை மேலே கவனம் செலுத்துவீர்கள். அதன் மூலமாக நிறைய விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுவீங்க நீங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். புதன் 6ல் இருப்பது, மாதம் முழுவதும் 6ல் இருப்பது தன லாபத்தை அதிகரிக்கும், தானிய லாபத்தை அதிகரிக்கும், கஷ்டங்கள் அகலும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஓகேவா? அதே மாதிரி சுக்கிரன் 6ல் இருப்பது வந்து மனக்கவலை, நஷ்டம் ஏற்படும். மற்ற 2 கிரகங்கள் இருக்கிறதுனால அது அட்ஜஸ்ட் ஆகிடும். ஓகேவா? ஏன்னா 2 நாளில் தான் இருக்க போகிறாரு. 2ஆம் தேதிக்கு அப்புறம் 7ல் சுக்கிரன் போகிறார். அது வந்து அகெயின் ஒரு பேட் பிளேஸ். அந்த இடத்துல போனீங்கன்னா 7ல் சுக்கிரன் இருக்கிறது வந்து நன்மை இல்லை. ஏன்னா வந்து கலசஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன், அவர் 7ஆம் இடத்துல இருப்பது நன்மைக்குரிய விஷயம் இல்லை. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துக்கு வந்து 28க்கு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு போகிறார். பிரியம், உடல் சுகம் ஏற்படும். ஒரு அற்புதமான அமைப்பு ஆக 8ஆம் இடத்தில் சுக்கிரன் சேர்ந்து ராகு கேதுவோட சுக்கிரன் இணைந்து ராகு பார்வையால் சுக்கிரன் பலம் பெறப்போகிறார். அது ஒரு அற்புதமான ஒரு இணைவாக இருக்குது. இப்போ செவ்வாய் பார்த்திங்கன்னா, செவ்வாய் வந்து கும்பராசிக்கு 4ஆம் இடமான மேஷ ராசியில் இருக்கிறார். குரு செவ்வாய் சேர்க்கை. 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது வியாதி, பந்து விரோதம் ஏற்படுத்தும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்து போகும். கவனமாக கையாளுங்கள். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் எப்போ போகிறாருன்னா 27க்கு அப்புறம் ஒரு 26 டேஸ் வந்து செவ்வாய் 4ல் இருந்துட்டு 5ஆம் இடத்துக்கு போகிறார். அதுவும் ஒரு உகந்த இடம் இல்லை. செலவுகள் அதிகரித்த வண்ணம் இருக்கும். உடல் சார்ந்த விஷயங்கள், ரத்தம், எலும்பு போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு சின்ன பிரச்சனைனா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது வந்து சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாயோட ஆகஸ்ட் மாத பலன்கள் கும்பராசிக்கு. கும்பராசிக்கு ஆல்ரெடி ஜென்ம சனி நடக்குது. அதனால் ராகு, குரு, கேதுவோட பலன்கள் இதில் கவர் பண்ணலை.
முடிஞ்சால் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், ஒரு நன்மையை பயக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறது புதன் மட்டும்தான். புதன் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் தர இருக்கிறார். புதன் சார்ந்த விஷயங்களை கையாளுங்க. அது மாதிரி டாக்குமெண்ட் ரைட்டிங், புக் எழுதுறது, புக்கு படிக்கிறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது. ஏன்னா அவர் மட்டும் தான் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கார் இந்த மாதம். அவர் சப்போர்ட்டாக வச்சுக்கோங்க. அவர் சார்ந்த விஷயங்களை பண்ணுங்கள். கொஞ்சம் நெகட்டிவிட்டி, பேட் ஃபீலிங்ஸ்லாம் அவாய்ட் பண்ணலாம். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கும்பராசிக்கான பொது பலன்கள் மட்டும்தான். இது தசாபதி பலன்களுக்கு ஏற்ப மாறுபடும். உங்கள் யாராவது கும்பராசி ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி அவங்களையும் இந்த பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், thank you. மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு Panchangam Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.